அண்ணாமலை பாஜகவுடைய தமிழக தலைவரா தொடர்வாரா? அவரை மாற்றதா அமித்ஷா திட்டமிட்டிருக்கிறதாக சொல்லப்படுறது உண்மையா? அதிமுக பாஜக கூட்டணி உறுதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில அண்ணாமலையுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல். அடுத்த 5-6 நாட்கள்ல தமிழக அரசியல பெரிய மாற்றம் வருமா? இதை பத்தின முழு விவரங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பல விஷயங்களை யோசிச்சுதான் அண்ணாமலை பத்தி அமித்ஷா முடிவுகளை எடுப்பாரு. பாஜக அதிமுக கூட்டணி உறுதி, அண்ணாமலை இருப்பாரா, அவர் பதவி என்ன ஆகும்ன்றது 5-6 நாட்களை தெரியும் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே தெரிவிச்சிருக்கிறாரு. அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சந்திப்பு இரு தரப்பினர்லையுமே சுமூகமாகவும் சீரியஸாகவும் நடைபெற்றதாக சொல்லப்படுது. எடப்பாடியோட நடவடிக்கையில எப்போதுமே கடுகடுப்பா இருக்கக்கூடிய அமித்ஷா இந்த முறை இயல்பாவே இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே திமுகவுடைய கூட்டணியை வீழ்த்தும் அப்படின்றதும், வேறு கூட்டணிக்கெல்லாம் அரித்மெட்டிக்கான வாய்ப்புகள் கிடையாது, வேறு கூட்டணியால எதுவுமே செய்யக்கூட முடியாது. தமிழ்நாட்டுல கடந்த லோக்சபா தேர்தலோட சமயத்துல திமுகவுடைய வெற்றி அப்படின்றது சதவீதம் படி பல தொகுதிகள் குறைவுதான். பாஜக வாக்கு சதவீதம் தான் பல இடங்கள்ல திமுக வெற்றிக்கு காரணமாவே இருந்துச்சு. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தா திமுகவை பல தொகுதியில வெல்ல விடாம தடுத்திருக்கலாம் அப்படின்னு இவங்க பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில 2023 அதிமுக பாஜக கூட்டணி உடையறதுக்கு முக்கியமான காரணங்கள்ல ஒன்றா கருதப்படுறது பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை. பாஜக தமிழக தலைவர் பதவியிலிருந்து விலகலாம் அப்படின்னு கட்சிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவலை தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை இருந்தா கூட்டணி அமைறது கஷ்டம் அப்படின்னு டெல்லியில இந்த முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலவே அண்ணாமலையோட சமீபத்திய போட்டிகள் கூட இதை உணர்த்துறது போலவே இருக்கு. இன்னும் 2 வாரங்கள்ல நான் சாதாரண ஆளா கூட இருக்கலாம்னு சொல்லி அண்ணாமலையும் இக்கு வச்சு பேசியிருக்கிறாரு. 2026 மாநில தேர்தலில் கட்சிகள் ஒன்றிணைந்து போராட வேணும்ன்றது கூட்டணி நெருக்கமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம பாஜக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளோட முகமே ஒரு குறிப்பிட்ட ஜாதியாவே இருக்கிறத பாஜக விரும்பல. எடப்பாடி அண்ணாமலையும் ஒரே ஜாதியா இருக்காங்க. அதுவே பாஜகவுக்கு வேறு ஜாதியை சேர்ந்த தலைவராக இருந்தா அது கூட்டணிக்கு இன்னுமே வலு சேர்க்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. முக்கியமா தென்மண்டலத்துல கூட்டணிக்கு பலம் தரும் அப்படின்னு பார்க்கிறாங்க. இதையெல்லாம் கருத்துல கொண்டு அண்ணாமலையை மாற்றத்துக்காக ஒரு ஆலோசனை நடக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு.
இது தொடர்பா மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அதுல அண்ணாமலைக்கு கூட்டணி பற்றி ஒரு கருத்து இருக்கு, அதே போலவே அமித்ஷாவுக்கு ஒரு கருத்து இருக்கு. அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருக்கிறதால அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் நிலவரம் கூட்டணி பற்றி ஒரு பார்வை இருக்கு. இதுவே அமித்ஷா டெல்லியில இருக்கிறதால அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணி பற்றிய வேறு ஒரு பார்வை இருக்கு. இது வேறு வேறு கருத்துக்கள் தான். இதுக்கு அர்த்தம் அண்ணாமலை கூட்டணியை ஏற்கல அப்படின்றது கிடையாது, அண்ணாமலையை தூக்க போறாங்க அப்படின்றதும் கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி அமையும் அப்படின்னா அதுக்கு நான் தடையா இல்லை அப்படின்னு அண்ணாமலை ஏற்கனவே சொல்லிட்டாரு. நான் வெளியே போறேன், விலக போறேன் அப்படின்னும் அவர் எங்கேயுமே சொல்லலை. டெல்லி சொல்றதை அவர் கேட்க போறதா தான் இது வரைக்குமே சொல்லியிருக்கிறாரு, அவ்வளோதான். அண்ணாமலை பாஜக அதிமுக கூட்டணியை பற்றிய கருத்துக்களை சொல்றாரு. ஆனா இதுக்கோட அர்த்தம் அவர் கூட்டணியை ஏற்கல அப்படின்றது கிடையாது. அதே போலவே அண்ணாமலை இல்லாம தான் கூட்டணி அமைய வேணும் அப்படின்றது கிடையாதுன்றதையும் அந்த பேட்டியில அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது போல அரசியல் செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.